இறை இயேசு கிறிஸ்துவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய நாமத்திலே வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்ளுகின்றேன். இன்றைக்கு திரு அவை லூக்கா நற்செய்தி 21ஆம் அதிகாரம் 20 முதல் 28 வரை தியானிக்கின்றது. இந்த பகுதியை நாமும் தியானிப்பதற்காக அழைக்கப்பட்டிருக்கின்றோம். இன்னும் சொல்ல போனால் இந்த பகுதியை நாம் வாசித்தோம் என்றால் நிச்சயமாக நமக்கு பயம் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. காரணம், இயேசு உலக அழிவை பற்றி, போர்களை பற்றி, இந்த உலகில் நடக்கப் போகின்ற பலவற்றை பற்றி பேசுகின்றார். ஏன் பல நேரங்களிலே நாமே நம்முடைய வாழ்வில் வாழ்வோமா இறந்து விடுவோமா என்ற பயத்தில் வாழ்ந்து கொண்டிருப்போம். வெளியே போகின்ற போது ஏதாவது நடந்து விடுமா, இல்ல வீட்டுல தூங்கிட்டு இருக்கும் போது ஏதாவது நடந்து விடுமா என்ற பயம் எல்லாம் பல மனிதர்களுக்கு இருப்பது உண்டு. ஆனால் இங்கு ஒரு பெரும் பதட்டத்தை ஏற்படுத்துவது போல் இருக்கிறது. ஆனால் அதே வேளையிலே இயேசு இறுதி பகுதியிலே, நற்செய்தியின் இறுதி பகுதியிலே சொல்கின்றார், தலை நிமிர்ந்து நில்லுங்கள், தலை நிமிர்ந்து நில்லுங்கள், எதை கண்டும் அஞ்ச வேண்டாம் என்று சொல்லுகின்றார். அன்புக்குரியவர்களே, இன்று பயம் என்பது பல மனிதர்களை கொலை செய்து கொண்டிருக்கிறது. ஏன் கோவிட் என்ற ஒரு தொற்று நோய் வந்தது. நோயினால் இறந்தவர்களை விட பயத்தினால் இறந்தவர்கள் தான் அதிகம். அங்கு அது மட்டுமல்ல, இன்று நான் பல மனிதர்களை சந்திக்கின்றேன். ஒரு தாயையும் மகனையும் சந்தித்தேன். அந்த மகன் ஏற்கனவே PhD holder, அப்படி என்றால் பார்த்துக் கொள்ளுங்கள், டாக்டரேட் முடித்தவர் அவர், நன்கு படித்தவர், அறிவாளி, திறமை மிக்கவர். பல கல்லூரிகளில் அவரை வேலைக்கு கூப்பிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் கல்லூரிகளில் சென்று அங்கு நடக்கின்ற லஞ்சம், ஊழல் போன்றவற்றை பார்த்தவுடன் அவரால் அங்கே பணி செய்ய முடியவில்லை. பயத்தினால் திரும்பி வந்து விடுகின்றார். வீட்டிலே முடங்கி போய் கிடக்கின்றார். இப்பொழுது மன பிரச்சனையில் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சை எடுத்துக் கொண்டிருக்கின்றார். இப்படி பல மனிதர்கள் பல பயத்தினால் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். வேலையை இழந்து விடுவேனோ, பிள்ளையை எப்படி பார்க்க போகிறேன், பிள்ளை ஒழுங்கா வளர்க்க முடியுமா, என்னுடைய தொழில் ஒழுங்காக இருக்குமா, முன்னேற்றம் அடையுமா, ஏற்கனவே நிறைய லோன் வாங்கியிருக்கிறேன், கடன் வாங்கியிருக்கிறேன், இப்படிப்பட்ட பல போராட்டங்கள் நமக்குள் நிகழ்ந்து கொண்டிருக்கும். ஆனால் ஆண்டவர் சொல்லுகின்றார், நீங்கள் உண்மையும் நீதியும் நேர்மையோடு நீங்கள் செயல்படுகிறீர்கள் என்றால் பயப்பட வேண்டாம், தலை நிமிர்ந்து நில்லுங்கள் என்று சொல்லுகின்றார். இரண்டாவது பகுதியில பார்க்கின்ற பொழுது நீதி தீர்ப்பை பற்றி பேசுகின்றார். பல நேரங்களிலே பலர் சொல்லுவார்கள், அங்கே ஆண் நம்ம தீச்சூளை போடுவார்கள், நரகம் இருக்கிறது, நம்முடைய வாழ்வு இறுதியாக துன்பத்தில் துவளப்போகிறது என்பது போன்ற கருத்துக்களை எல்லாம் வெளிப்படுத்துவார்கள். ஆனால் இங்கே ஒரே ஒரு கேள்விதான், ஒருவேளை கடவுள் இரக்கமில்லாதவராக இருந்திருந்தால் அவர் ஏன் சிலுவை சாவை ஏற்க வேண்டும்? நம்மை ஒட்டுமொத்தமாக அழித்திருக்கலாமே. கடவுள் இரக்கமும் அன்பும் நிறைந்திருப்பதனால்தான் அவர் சிலுவை சாவை ஏற்றுக்கொண்டு நம்மை மீட்டிருக்கின்றார். அப்படி என்றால் கடவுளுடைய தீர்ப்பு என்பது இரக்கம் நிறைந்த தீர்ப்பு, அன்பு நிறைந்த தீர்ப்பு. ஏனென்றால் அவர் எவரையும் இழந்து விடுவதற்கு தயாராக இல்லை. ஆகவே அன்புக்குரியவர்களே, இந்த சமூக ஊடகங்களில் பல செய்திகளை நாம் பார்ப்பதுண்டு. அது அலைபேசியிலாக இருக்கலாம் அல்லது இன்டர்நெட் வழியாக இருக்கலாம். பல்வேறுபட்ட செய்திகள் வந்து கொண்டிருக்கும். அங்கே போர் நிகழப்போகிறது, இங்கே போர் நிகழப்போகிறது, அங்கே அந்த பிரச்சனை வரப்போகிறது என்பது போன்ற செய்திகள் எல்லாம் பல உலாவிக் கொண்டிருக்கும். அதை பற்றியெல்லாம் நாம் கவலைப்பட வேண்டிய தேவையில்லை. அவற்றையெல்லாம் நாம் நிராகரித்து விட்டு எது நிகழ்ந்தாலும் நிகழட்டும், நான் உண்மையும் நேர்மையும் அன்பும் கொண்டிருக்கின்றேன், ஆண்டவர் என்னை தலை நிமிர்ந்து நிற்கச் சொல்லி இருக்கின்றார், நான் தலை நிமிர்ந்து மகிழ்ச்சியோடு என்னுடைய வாழ்வை வாழ்வேன் என்று நாம் முடிவெடுத்து இன்றைய நாளை நாம் தொடர்வோம். என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, நாங்கள் உங்களுடைய பிள்ளைகளாக வாழவும் இந்த உலகில் நடக்கின்ற பிரச்சனைகளை கண்டு ஒதுங்கியிராமல் அவற்றிற்காக குரல் கொடுக்கவும், எந்த சூழலிலும் தலை தாழ்ந்து நிற்காமல் தலை நிமிர்ந்து நின்று அன்பையும் அரவணைப்பையும் உடனிருப்பையும் பிறருக்கு கொடுத்து வாழவும் வேண்டிய அருளையும் ஆற்றலையும் எங்களுக்கு தந்துருள எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக மன்றாடுகின்றோம். ஆமென்.